அடக்கு மணல்
கூட 5000 கேட்டா வில்லு மாரியம்மா வில்லு வேண்டாமுங்காங்க.
ஆமா
ஆமா வேண்டாம், அது ரொம்ப ரொம்ப ரூபா கேட்காங்க.
பக்கத்து வீட்டில் 5000 கம்மியா சௌரியமா வராங்க, அங்க போயிருந்தோம்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏ அப்பா,
அப்ப நம்ம என்ன செய்ய, வயிற்று பிழைப்பு எப்படியும் ஓடிக்கிட்டு இருக்கணும்ல.
லைன் போகணும்ல, லைன் ஓடணும்ல.
எப்படியாவது சொல்லுவாங்களா, அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு இருக்கணும்னே. ஆமா, அதான் அப்படி சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ எங்களுக்கு லீவே இல்லைம்மா.
நமக்கு தேவைப்படும்.
நீங்க லீவ் இல்லாம வில்லு அடிக்கியான்னு கிட்டுதாங்க.
ஆமா
அதில் வேற
உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு கோட்டை வதப்பாடு வித்து தர சொல்லுதியேங்காங்க.
சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்கல்ல.
நேத்து முளைச்ச வில்லுக்கு 50,000 80,000 கொடுத்துருந்தாங்க.
ஏ கப்பங்கப்பா, டீ இருக்கு டீ இருக்கு, வந்துருச்சு வந்துருச்சு.
ஏப்பா அங்க என்ன இருக்குன்னே தெரியல.
கதாநாயகி
ஆ
ஆமா,
கதாநாயகி.
ஏன் வாவிய
என்ன செய்ய முடியும்? ஓ, அப்படி ஒண்ணு இருக்கும்.
இந்த தாளக்கார விழுந்து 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 கும்பிடுதாரு.
என்ன செய்ய முடியும்? காலம் அப்படித்தானே இப்ப இருக்கு. எங்கெங்க கிடைக்கும் அங்கங்க வாங்கிட வேண்டியிருக்கலாம்.
அப்படியா?
ஆமா, சரிதான்,
ஆ
என்ன செய்ய, காலத்துக்கு தகுந்தபடி போய்க்கிட வேண்டியதுதான்.
ஆ
உண்மைதானே.
நிறைய கிடைக்கும் போது தூரையா போடுதோம், வச்சிருக்க தானே செய்தோம்.
நம்ம கையில வச்சிருக்கோம், போட முடியாது அப்படி.
இப்படியெல்லாம் உலகத்துல படைச்சிருக்காரு பகவான்.
பகவான் பகவான்.
ஆமா, சரி.
அம்மா, எல்லோரும் ஒண்ணு போல இல்லை.
அம்மா கிடையாது,
ஒருவர் மாளிகையில இருப்பார்கள், மற்றவர்கள் மண் குடிசையில வாழ்வார்கள்.
வாழ்வார்கள்.
ஒருத்தங்க கோபுரத்துல இருப்பாங்க, மற்றவங்க குடிசையில இருப்பாங்க.
ஆமா,
நீ பெண்ணா பிறந்தவா, பெண்கள் மனசு இலகின மனசு,
ஆ ஆமா, ரொம்ப இழக்கம்.
மனசு.
பொம்பளைய மனசு ரொம்ப இலகின மனசு.
ரொம்ப
ஆமா
நீங்க அடிச்சாலும் மிதிச்சாலும் தூக்கி போட்டு மிதிச்சாலும்
ஏழை
ஆமா,
அடிச்சாலும்.
அவமானமா பேசினாலும்
ஆமா.
சரி.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனக்கவலை இருக்கும்.
ஆ
முக்கியமா பொம்பளைக்கு கூடுன கவலை என்ன கவலை தெரியுமா?
என்ன கவலை?
என்ன
மாமியாளுக்கு கஞ்சி ஊத்தணுமே.
இப்ப செயிங்கட்டு நங்க நாத்தாளுக்கு நாத்தாளுக்கு செயிங்கட்டு செய்யணுமா?
அவ்வளோ சீக்கிரம்
ஆமா, வேணுமில.
மாமியாளுக்கு கஞ்சி ஊத்தணும்.
ஆமா,
நாத்தனா மாதிரி குருணி பேர் இருக்கா, என் புருஷன் ஒரு ஆள் தானே இருக்காரு
இருக்கா
ஒரு ஆள் உழைச்சி அவங்களுக்கு தான் போடுறோம்.
இருக்காரு.
அப்படிங்கிற கவலை எல்லாருக்கும் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆமா,
சிலவங்க சொக்காரங்க சண்டை,
ஆ
சொல்லுங்க.
சொத்து சண்டை, புருஷன் பொண்டாட்டி சண்டை.
சண்டை.
இந்த கவலையெல்லாம் தீர்க்கணும்னா என்ன செய்யணும்?
ஆமா ஆமா.
என்ன செய்யலாம்?
என்ன,
கோயில வந்து நம்ம அம்மா மாரியம்மாளை கும்பிடணும்.
அவன் நான்கு தவம் இருக்கணும்.
ஆமா, பொம்பளைய நீங்க எவ்வளவுதான் எங்களை பேசிட்டாலும்
சரி.
ஆமா,
திருப்பணி கரிசல் குளத்துல இருக்கும் தாயே மாரியம்மா, என் புருஷன் குடிய நிப்பாட்டம்மா,
அப்படின்னா தீர்த்து கொடுத்துருவா.
நல்ல குணத்தை கூட அவருக்கு,
ஆமா, சொல்லுவா நாட்டு கூட.
என் தாலியை காப்பாத்து, தீர்க்காயுசா அவ்வளோ வையி, பூவும் பொட்டோட நாம் போயிடணும்.
ஆமா, பையே அப்படிலாம் கும்பிடுவான்.
ஏன் அப்படி கும்பிடுதாங்க தெரியுமா?
எதுக்கு?
பொம்பளைய முன்னக்குடி போனா ஆம்பளையில எதிர்பார்த்து சேர்த்துக்கிடுவாங்களாம்.
ஏப்பா
ஓ, மேல மேல
இந்த ஆம்பளைய முன்னக்குடி போனா அந்த ரெண்டாம் தரம் வர பொம்பளைய அங்க சேர்க்க மாட்டாராம்.
ஏன் சாண்டி எனக்கு?
ஏன் என்ன
ஆமா,
அங்க ஒரு செப்பனியை வச்சுக்கிடுவாரு.
அப்படியா?
சொல்லுவாங்களா?
அங்க அங்க டாட்டா போடுவாரோ?
ஆமா
அவன் பொம்பளைய எங்க போனாலும் பைத்தியாரியா தான் இருக்கா.
ஆமையா.
ஆ
இல்ல ஆம்பளைய முன்னக்குட்டி போனா கொஞ்ச நாள் கழிச்சு பொம்பளைய வந்து அவங்க ஏத்துக்கிட மாட்டாங்களாம்.
ஆ அப்படியா?
இந்த பொம்பளைய முன்னக்குட்டி போனா புருஷன் எப்ப வருவாருன்னு எதிர்பார்த்து நிக்கணுமா?
ஆமா சொல்லுவாள.
ஆ
அதுக்குத்தான் எல்லாரும் வரம் கேட்காங்க.
அப்படியா?
ஆமா, 8 நாளைக்கு அடிச்சாலும் சரி என் புருஷனை காப்பாத்துன்னு தாலிய 300 தடவை தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிடுவா.
சரி, இப்ப தொட்டு தொட்டு வணங்குவாளா?
எந்த காலத்துலயும் அப்படித்தான், இப்பவும் அப்படித்தான், அப்பவும் அப்படித்தான்.
ஆமா, அப்பமும் இப்ப அப்படிதான் நடந்திருக்கு, இப்பவும் அப்படிதான் நடந்திருக்கு.
ஆனா நீங்க என்ன செய்வீங்க?
என்ன
எங்களை அடிச்சாலும் மிதிச்சாலும் 12 மணிக்கு கடை எப்ப திறக்க அங்க போய் கும்பிடுவிய வரிசையில.
என்ன காலம் அப்ப அப்படித்தானே இருக்கு.
கோயில்ல வரிசையில நிக்க மாட்டாங்க.
ஆமா,
150 ரூபா நுழைவு கட்டணம் கட்டி உள்ள போயிருவாங்க. ஆனா அங்க வரிசையில ஒரு நாள் முழுக்க நிக்க சொல்லுங்க நின்றுவாங்க.
நம்மகிட்ட ஒரு ஆள் இருக்காரு, பாட்டுல தெரியுமா மெயின் ரோட்ல நிப்பாரு, பாட்டுல மடிக்குள்ள போட்டுக்கிட்டு
என்ன? ஆ
ஏன்னா அன்னைக்கு
என்ன?
அண்ணாவியோ.
காருக்குள்ள இருந்தேன்,
ஆ
ஆமா,
கோழியை சுட்டு உரிச்சா எப்படி இருக்கும்
கோழியை சுட்டு உரிச்சா
ஏ அப்பா,
அப்படி இருந்துச்சு ஆளு.
தீர்த்த சாவா மாறி.
ஆமா, ஒரு சிஞ்சர்
எனக்கு தெரியப்படாதுன்னு வேட்டையை நல்லா இழுத்து இழுத்து கட்டினாரு. பொத்துன்னு கிளாஸும் பாட்டிலும் என் முன்னாலே விழுந்துருச்சு.
வந்துடுதா அந்த சிஞ்சர் பாட்டிலு.
ஆள் எப்படி இருக்கா தெரியுமா? ஆளு இந்த உரிச்ச கோழி எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்காரு ஆளு.
ஆ எப்பா,
வடிவம் அப்படி இருக்கு.
இதுதான் பெண்களுடைய மனசு.
இப்ப நானும் பார்க்க ஆளை காணலையே.
ஆமா
எல்லாம் ஒரு கோபம்தான்.
ஆமா,
என்ன கோபம் வாருவியாங்க? ஆ
சொல்லுவாங்களா அப்படி?
இந்த உலகத்துல இப்படியெல்லாம் படைச்சிருக்கேன் அம்மா,
ஆ
ஆமா,
அது நீ உலகிற்கெல்லாம் மாதா, உலக மாதா.
உலகமாதா.
என் கூட வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தா உன் மனசு தாங்காது.
ஆமா,
நீ கைலாசத்திலே அமர்ந்துரு, நானே படியிழந்துட்டு வாரேன்.
சரி இறைவா,
சுவாமி பகவானே, நீங்க படியளக்கு நாள் வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்று பார்வதிதேவி சத்தியங்களை செய்து இரேல உலகமெல்லாம் உலகமெல்லாம்
நான் சொல்ல மாட்டேனா? ஆமா, உலகமெல்லாம்
இறையளக்க வாரார்கள், இறையளக்க வாராரே.
வாரார வாராரோ, உலகமெல்லாம் இறையழக்க
ஐயா பாரேல உலகமெல்லாம் படியளக்க வேணும் என்று எவ்வுயிரும் தப்பிடாமல் தப்பிடாமல் இறையளக்க பயணமானார்.
உலக தப்பிடாம பயணமாலா பயணமாலா
இறையளக்க தப்பிடாமல்
உலகமெல்லாம்
இளையழகு
அகப்படி அளந்த பகவானும் பகவான்
பகவானோ
கைலாசமாற போது
வாரபோதேயா வில்லுபாட்டுக்கு ஆள் வந்துட்டான்.
கண்ணன் தங்க பார்வதியா
பார்வதியோ
பார்வதியா அது சமயம் அது செய்வா.
யோ ஏ அது சொல்வா யா பார்வதியோ யாரு சொல்வா.
பகவானும் பார்வதி இருபேர்களுமே படியிழந்து கைலாச வருகின்றார்கள்.
ஆமா
அப்படி வரும் பொழுது என் பெருமாளாகிய கண்ணே தங்கையை நாம் பரிசோதித்தாக வேணும் என்று
கள்ளபெருமாள் என்று
காங்கலிய.
இரு பேர்களும் வரக்கூடிய வழியில என் பெருமாள் ஒரு ஆலமரமாக வந்து நிற்கின்றார்.
ஆமா அமையா
இந்த ஆலமரத்திலே ஒரு 10 வயது பாலகன், அண்ணே
பலக.
ஆ
பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னு பாருங்க, சேரணும் போய்
ஆமா எவனா பெரிய ஆலமரம் அன்னைக்கு.
சரி, அப்படியா? என்ன இல்லையா?
படிச்சுட்டு வரணும் போய்.
சரி சரி
ஆ
அப்படி என் பெருமாளாகிய கண்ணன் இருபேர் வரக்கூடிய வழியிலே ஒரு ஆலமரத்தை உருவாக்கினார்.
வழியில ஆமா
அந்த ஆலமரத்திலே ஒரு 10 வயது பாலகன் முனிக்கொப்பிலிருந்து அடிக்கொப்பை வெட்டுகின்றான்.
பலக வெட்டுதானே வெட்டுதானே இப்படி என்ன என்ன
அதை பார்த்தா பார்வதி, சுவாமி இது வரைக்கும் நீங்க படி அளக்குது வரைக்கும் நான் வாயை திறக்கல, மறுவார்த்தை பேசல.
சொல்லல
இந்த ஆலமரத்தை பாருங்க, ஒரு 10 வயது பாலகன் முனிக்கொப்பிலிருந்து அடிக்கொப்பை வெட்டுகிறான்.
என்ன வெட்டுதான் வெட்டுதான்.
அவன் கீழே விழுந்தா அவன் கதி என்ன ஆகும்?
சரி
தரையிலே விழுந்தா தவிடு பொடி ஆயிடுவான்.
ஆமா தவிடு ஓடியா தவிடு ஓடியா பொடி பொடியா பொடி பொடியா பூமியில விழுந்தா பொடி பொடியா ஆயிருவானே.
ஆமா ஆமையா.
பராசக்தி இவனை எப்படியாவது காப்பாத்துங்கன்னா ஆண்டவன் ஞானத்தால் பார்த்தார்.
ஆமா என்னையா
கண்ணனுடைய வேலை என்று இறைவன் அறிந்து கொண்டு, எம்மா ய பார்வதி, இவனை காப்பாற்ற என்னால முடியாது, அவ்வளவுதான் அவனுக்கு விதி, இனிமே என்ன செய்ய?
கண்டறிந்து பார்வதி ஏன் முடியாது? அந்த விதியெல்லாம் அதிகால வெல்லலாமலா?
வாழக்கூடியவன் வாழ்ந்தே தீர்வான், சாவக்கூடியவன் செத்தே தீர்வான்.
ஆமா
அன்று எழுதின எழுத்தை அழித்து எழுத முடியாது, பிரம்மாவை எழுத்தை பிரித்து எழுத முடியாது,
முடியாது. ஆமையோ
இவனை காப்பாற்ற என்னாலையும் முடியாது.
ஆமா என்ன
சுவாமி, இவனை காப்பாத்தலைன்னா உங்க கூட நான் ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
நவள மாட்டானா நவள மாட்டானா?
அம்மா பார்வதி, இவனை காப்பாத்தணும்னா என்ன கொஞ்ச நேரத்துக்குள்ள அவன் கீழே விழ போறான்.
என்ன கொப்போடு கொலையோடு வருவான்.
அப்படி விழும்போதா அம்மான்னு விழுந்தா நீ போய் காப்பாத்து, அப்பான்னு விழுந்தா நான் காப்பாத்துவேன்டா.
ஆமா காப்பாத்துத.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஆத்திரம் பொறுக்க முடியல.
என்ன செய்வா?
சரி
அடே
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு இருக்காங்க, முன்ன பின்ன யோசிக்க மாட்டான்,
ஆமா கரெக்டா. ஆமா
சரி
தப்பு செஞ்சுட்டு தான் முழிப்பான் பார்த்துக்கோங்க.
ஏ பா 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 பான்னு முழிப்பான்.
கீழே விழுந்தானே,
என்ன
என்ன
அம்மான்னு விழுந்தானா இல்ல அப்பான்னு விழுந்தானா?
என்ன சொல்லுதா?
விழுந்தானா?
ஐயையோ நான் செத்தேன்னு விழுந்துட்டேன்.
ஐயோ வாக்கு சரியும் போக்கல.
ஐயையோன்னு சொல்லிட்டாங்களா?
ஐயையோ நான் செத்தேன்னு விழுந்துட்டேன். அந்த ஐயோங்கிறது யமதர்மனுடைய மனைவியுடைய பேரம் அது.
என்ன அப்படியா?
ஓ, யமனுடைய மனைவி
அவ பேர் ஐயையோ
அவ பேரு ஐயோ ஐயோ.
பேரா?
ஐயையோ ஐயையோ.
அப்படியா? ஐயோ அப்படி சொல்லக்கூடாதா?
அதனால அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுதாங்க.
அப்படி ஐயா?
ஆமா, பெரிய ஆள் சொல்லியிருக்காங்க.
இவன் அம்மான்னு விழுந்தா பார்வதி காப்பாத்திருப்பா, அப்பான்னு விழுந்தா பகவான் காப்பாத்திருப்பாரு.
சரி,
இவன் ரெண்டுமே சொல்லாம செத்தேமுன்னு விழுந்தான் செத்துட்டான்.
அதான் வாக்கு சனியம் போக்கல.
பல நாள் வார்த்தை ஒரு நாள் பளிச்சிரும் பார்த்துக்கோங்க.
ஆமா,
பார்வதி ஆங்காரம் கொண்டு
கண்கள் சிவந்து.
ஆண்டவன் ஒரு பிள்ளைக்கு உயிர் கொடுக்கல, இதுக்கு பதிலு யாருக்காவது குழந்தை கொடுத்தாக வேண்டும் என்று பகவான் பார்வதி இருவேர்களுமாக ஆதி வெள்ளி கைலாசம், ஆதி வெள்ளி கைலா பகவானும் பார்வதி இருபேரும் ஆறார்கள்.
ஆமா ஆமையா, வேணுமா? ஆமையா, ஐயசோவா அதோ உதயோ ஆரேயா ஓதேயா தனது
இருபேரும் ஆறபோல் நாகலோக மாணிக்க புத்துக்குள் நாகராஜ நாகக்கண்ணி ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை உச்சரித்தார்.
கொள்ளையா கண்ணியா. ஆமையா,
அதை பார்த்துட்டாள பார்வதியா, ஆண்டவனே பகவானே, நாகக்கண்ணி பெண்ணவள் என்னை போல் பெண்ணல்லவோ, திருக்கால அருந்தவம் பெண்ணுக்கு தான் மனமிறங்கி பிள்ளை வரம் கொடுக்கணுமே, மதலைக்கு தான் மனமிறங்கி மதலை வரம் கொடுக்கணுமே, கண்ணுக்கு தான் மனமிறங்கி கை குழந்த கொடுக்கணும்.
உதயோ பகவானேயா துடைக்கியா நலவோ அருந்தவமோ. ஆமா உடையா ஆமா கணவேயா நபோதே
பார்வதியும் சொன்னபோ பார்வதியும் பகவானும் அது
சொன்ன போதே யாது சொல்வோவா ஆதி பகவானோ யாது சொல்வோ.
எம்மா யா பார்வதி, யாருக்கு எப்பனாலும் வரம் கொடுக்கணும்னா பொசுக்கு பொசுக்குன்னு கொடுக்க சொல்லுதிய.
என்ன சொல்லுதியா?
பிள்ளைன்னா என்ன சக்காப்புக்கா வியாபாரமா?
வியாபாரமா
தம்பியா படக்குன்னு தூக்கி மடியில வச்சுக்கிட, இல்ல கடையிலையா விக்கி கத்தரிக்காய் வாழைக்காய் காய்க்கிலோ வேங்காந்து கொடுக்க.
என்னால கொடுத்துற
ஆமா, கத்தரிக்காய் வாழைக்காய் பூசணிக்காய் முருங்கைக்காய்
கொடுக்க.
பிள்ளைன்னா என்னம்மா,
அதானே.
ஆமா,
அவங்க அவங்க செய்த பாப புண்ணியத்தை பார்க்கணும்னா.
பார்க்க வேண்டாமா?
அப்ப எங்க போகலாம்?
எங்க போகலாம்?
சாதகத்தை பார்க்கணும்.
ஆமா,
பாவ புண்ணியம் பார்க்கணும்னா சித்திரபுத்திர நயினாரை அழைத்து, ஐயா சித்திரபுத்திரா, நாகலோகத்திலே நாகராஜ நாகக்கண்ணி பிள்ளை இல்லாம தவம் இருந்து வருகிறார்கள், ஏன் அவங்களுக்கு பிள்ளை இல்லைன்னு சாதகத்தை பார்த்து சொல்லுன்னா.
வரவழைத்து நயினார். ஆமா, நல்லா சொல்லு சொல்லு இறைவா.
ஆண்டவா, நாகராஜன் நாகக்கண்ணுக்கு இந்த ஜென்மத்துல குழந்தை இல்லை,
ஓ, புத்திரவாக்கியம் உங்களுக்கு இல்லையா?
ஏன் பிள்ளை இல்லை?
எதுக்கு?
அந்த நாகராஜன் முன் ஜென்மத்தில் வனவேடுவனாகவே பிறந்து காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது 10 மாத சூழ்மானே அம்பாள் கொய்து விட்டார்.
பிறந்து அப்படியே பானம் போட்டு வதம் முடிச்சிட்டாரு.
மானை கொன்றாலும் பரவாயில்லை, மான் வயிற்றில் வளர்ந்த பெண் சிசுவை அழித்திருக்கிறார்.
ஆமா.
அதனால அவனுக்கு பெண் பாவம் பொல்லா பாவம் பிள்ளை வர இல்லைன்னா.
ஓ, அதனால அவனுக்கு புத்திராக்கியம் கிடையாதா?
அந்த அம்மா இருக்காளே நாகக்கண்ணு, முன் ஜென்மத்திலே அவள் ஒரு மருத்துவச்சி பெண்ணாக பிறந்தா.
நாகக்கண்ணி பிறந்து மருத்துவச்சுனா?
மருத்துவச்சின்னா யாரு அண்ணாச்சி?
ஓ
அவங்க யாரு?
மருத்துவர் அது வேற.
ஆமா, மருத்துவச்சுனா டாக்டர் தான்.
மருத்துவத்தினா இவங்க கைப்பிடிச்சு பார்ப்பாங்களே.
அவங்க தான் மருத்துவச்சி குடிமகா.
ஆமா.
உங்களுக்குள்ளதானா?
உங்க குலதா?
இல்லைங்க.
நீங்க அதுலயே குடிப்பிய?
ஐயா,
என்ன
ஓ மறதி ஆகி போச்சு. எங்க வச்சவன மெய் மறந்துட்டாவோ? அப்படியா? நல்ல
அவன் எத்தனை குடிச்சிட பார்த்தான். ஆ
நானே குடிச்சிட பார்த்தேன். நல்ல வேளை பதில ரப்பர் இருக்குன்னு அதை சொன்னீங்க.
பாட்டில் தான்
தெரியல.
ஏன் ஆத்தா உனக்கு ஆத்தா
அதனால
அண்ணாச்சிக்கு உடுக்காரத்தான் பிடிச்சிருக்கு,
அப்படியா
ஏன்னு எங்க பிடிக்க நான் அவர் பின்னால் எடுக்காரு, முன்ன வந்து எடுக்கணும்.
அதான் உங்க கிட்ட நின்று எடுத்துக்கிட்டு இருக்காரு.
முன்னால் எடுக்க நீ.
அப்படியா? அதனால பாவம் மூலியம் பார்க்கணும்.
ஆமா.
யாராரு என்னென்ன பாவம் செய்தார்களோ அந்த பாவத்துக்கு பலங்கள் உண்டாமையா?
ஏ ஐயா சிவந்தி புலவரு
ஆமா
நாகக்கண்ணி
ஆமா.
புலவர் வந்தாச்சு. புலவரு ஓ
முன் ஜென்மத்திலே மருத்துவச்சின்னா குடிமகா.
குடிமாவா?
அவங்களுக்கு வைத்தியர்னு ஒரு பேரு, பண்டிதர்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க.
ஏ அப்பா,
இப்போ மருத்துவர்கள் அப்படின்னா MBBS டாக்டர்னு சொல்லுவாங்க.
ஓ MBBS டாக்டரா?
அப்படி மருத்துவச்சியாக பிறந்த பெண்கள் வந்து அந்த காலம் ஒரு கர்ப்பவதி வீட்டில் இருந்தான்னா அந்தியும் சாயந்தரமும் கைப்பிடிச்சு பார்ப்பாங்க.
ஆமா. ஓ காலமும் நேரமும் கரெக்டா பாப்பா.
கணக்கு கரெக்டா இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஆமா.
இப்போ ஸ்கேன் போட்டு பார்த்தா தான் கணக்கு கரெக்டாக சொல்ல முடியும்.
ஏ அப்பா, ஓ ஸ்கேன் போட்டு போனா டைம் தப்புது,
அப்பம்பூரம் கை மருந்து, நாட்டு மருந்து, இப்போ இங்கிலீஷ் மருந்து. அதனால அதை தப்புன்னு சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாதுல.
இப்போ வந்து இங்கிலீஷ் மருந்துக்கு தான் கட்டுப்படுது பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஈழுங்க முன்ன டாக்டர் மாட்ட போய் பார்த்தா தான் அந்த உயிரை காப்பாற்ற முடியுது.
ஆ ஓ அப்படி ஒண்ணு இருக்கு.
ஆமா, அதைத்தான் சொன்னோம்ல, அவங்க தெய்வம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமா, உண்மைதானே, தெய்வம் தானே அவங்க.
அதனால இந்த மருத்துவச்சியாக பிறந்து 7-8 குழந்தைக்கு கருமருந்து கொடுத்து கருவை கலைத்தா.
கருவை கலைச்சிட்டாள,
அதனால அவளுக்கும் பிள்ளை இல்லைன்னா.
உத்தரவாக்கியம் கிடையாது.
பார்வதி கோபம் கொண்ட ஆலமரத்துல ஆண்டவன் ஒரு பிள்ளைக்கு உயிர் கொடுக்க மாட்டேனாரு.
ஆமா,
இதுக்கு பதிலு இன்னைக்கு யாருக்காவது குழந்தை கொடுத்தாக வேண்டும் என்ற ஆதிபராசக்தியை ஆண்டவனை அழைத்து, ஆண்டவனே பகவானே பகவா,
உத்தரவாக்கியம் கொடுக்கணுமா? அழைத்து பகவான
ஆதிசக்தி வார்த்தை கேளும்,
வார்த்தைகளோ
நாகக்கண்ணை பெண்ண வேளும்,
பெண்ணாவளோ
என்னை போல் பெண்ணல்லவோ
பெண்ணல்லாவோ
பெண்ணல்லவோ இருக்காளே அருந்தவன்தான்.
அருந்தவாந்தா இருக்காளா
ஐயா தவத்துக்கு மனமிறங்கி
ஏ
தவ குழந்தை கொடுக்க வேணும்.
ராமோ
பெண்ணுக்கு மனமிறங்கி
ராங்கே
பிள்ளை வரம் கொடுக்க வேணும்.
ராமோ
பார்வதியும் சொன்ன போது
தே
பகவானும் யாது சொல்வார்?
சொல்வா
ஏடி அம்மா பார்வதிய ஏந்தும் பிள்ளை கொடுத்தமானா இடைஞ்சல் வந்து சேரும் அம்மா.
ரியோ மானோயே மாமோ
பிள்ளை வரம் கொடுத்தமானா
நா
பிழை மோசம் வந்து சேரும்.
யாரோ
என்னால முடியாதம்மா, என்னால.
ராமோயே முடியாதாமோ
ஏ ஈஸ்வரிய,
பார்வதியா யா ஈஸ்வரியா பார்வதியா.
அடியே பார்வதி, என்னையும் மீறி நீ குழந்தை வரம் கொடுக்க வேணுமானா அந்த நாகக்கண்ணிக்கு நீதான் பிள்ளையா பிறக்கணும் போ.
என்ன புத்திர வாக்கியம் கொடுக்கணும்னா போ போ போ.
ஆண்டவா, நாகக்கண்ணிக்கு போயும் போயும் ஒரு மானிட பெண்ணுக்கு நான் மகளா பிறப்பதா?
இறைவா, நான் பிள்ளையா பிறக்கதா தாங்கம்மா.
பூமி தாங்குமான்னா? அம்மா, 48 நாள் ஒரு மண்டலம் தவம் இருந்து வருவார்கள்.
என்ன நீ பூஜை செய்தா
நீ 48 நாள் வரைக்கும் அங்கே அமர்ந்திருக்க வேண்டும்.
சரி,
48ஆம் நாளையிலே உன் அம்சத்திலே குழந்தையாக நீ படைத்து நீ கைலாசம் வரலாம்.
நாளையில படைத்து, ஆமா,
அவன் பார்வதிதேவி போயும் போயும் நாகத்தின் வயிற்றில் நம்ம பிறக்கக்கூடாது.
நம்ம அவதாரம் செய்யக்கூடாதா?
நம்மள அம்சத்திலே அவதாரத்திலே குழந்தை வரம் கொடுக்க வேணுமானா
ஆமோ.
அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைத்தா.
என் பெருமாள் அழைத்து,
ஏ அண்ணா கோபால கண்ணா,
கோபால கண்ணா
நாகலோகத்திலே நாகராஜ நாகக்கண்ணிக்கு நாம் பிள்ளை வரம் கொடுக்க வேணுமானா நீ திருப்பால் கடலே தேவாமிர்தம் கடைந்து கொண்டு வான்னார்.
வேணும்னு சொன்னா, ஓ தேவாமிர்தம் கிடையணுமா?
என் பெருமாளாகிய கண்ணன் தங்கை கேட்கிறாள் என்று தேவா அமிர்தத்தை கடைந்து கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமா,
இந்த அமிர்தத்தை அமிர்த கலசத்திலே அடைத்து நாகலோகம் ஓடி வருகிறார்.
அதை அடைத்து, ஆமா,
அந்த நாகக்கண்ணை கையிலே கொடுத்து,
ஆமோ அன்னேயா அன்னேயா ஆதே
ஏடியம்மா நாகக்கண்ணே, ஏடியம்மா நாகக்கண்ணே, இந்த நல்ல அமிர்தமாத அன்புடனே அருந்தனும அமிர்தத்தை அறிந்தினையானா
ஆமையா
அமிர்த உண்ட மகிமையினால 8 முட்டை இடுவாய்.
ஆமோ சரி.
இந்த 8 முட்டையவும் நீ 48 நாள் ஒரு மண்டலம் அடைகாத்தையானா 48ஆம் நாளையில உனக்கு நாளான நாளையில
அடகாத்தா ஆமையோ ஈலேயா மயிலோ
நல்ல செவ்வாய்க்கிழமையில சாமநாடு சாமம் போல சதிசாம வேளையில
வாஜே யாஜே
யாம சாம நேரத்தில இலகுலங்க சாமத்தில
மாலோ தேலே
நீ 8 முட்டையும் அடைகாத்து வந்தையானா 48ஆம் நாளையில
அடகாத்து வந்தனா அமையோ
8 முட்டையிலிருந்து 8 பெண் குழந்தைகள் பிறப்பார்கள்.
அவதாரம் செய்வார் ஐயா சொன்ன போது
பார்வதியும் சொன்ன போது நாக கண்ணியவா யாரே செய்வா
அதே யாரே சொல்வா ஓ யா நாயக்கல்லி சொன்ன போதே யாரே சொல்வா
ஐயா அப்படியாட்டும் என்று
ஏ
அமிர்த கலசமத நாகக்கண்ணை கையில் வாங்கி
ஓ வாங்கி ஆமா
அமிர்த கலசத்தில் இருக்கும் அமிர்தத்தை அருந்தினா,
ஆமா ஐயா
அப்படி அருந்தின மகிமைனால அவ 8 முட்டையிட்டா.
மகிமைனால 8 முட்டை விட்டு
8 முட்டையவும் 48 நாள் ஒரு மண்டலம் அடைகாத்தா.
அடைகாத்தா.
அடைகாத்து உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல்
ஆமையா
ஊன் உறக்கம் இல்லாமல் அண்ணன் தண்ணி அருந்தாமல் ஆண்டவனை மறக்காமல்
ஆண்டவனை மறக்காம
நாகராஜனும் நாகக்கண்ணியும் தவம் இருந்து வருகின்றார்கள்.
ஆமா ஆமையா
அந்த 8 முட்டையும் அடைகாத்து 48 நாள் விரதமிருந்து தவம் இருந்த மகிமையினால 48ஆம் நாளையில நாளான நாள் வைகாசி மாதம் மாதாந்த செவ்வாய்க்கிழமையிலே
வாலால சுத்தி ஆமா ஆமையா நல்ல செவ்வாய்க்கிழமையில ஆமோ
அமிர்த கலசத்திலே உள்ள முட்டை வெடித்து அதுல யாரெல்லாம் அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
ஆமையா யார் யாரெல்லாம் அவதாரம் செய்ய போறா
ஒன்றாவது முட்டையில
யா முட்டாயிலா பிறந்து வாரா
உலக சக்தியவா பிறந்து வாரா. இரண்டாவது
அதே முட்டையிலா
கண்ணநல்லூர் மாரியம்மா பிறந்து வாரா.
யா பிறந்து வாரா.
மூன்றாவது முட்டையில
யா முட்டையிலா
முப்பூடாதியவா பிறந்து வாரா.
யா பிறந்து வாரா.
நாலாவது முட்டையில
யா முட்டையிலா பிறந்து வாரா.
நாராயணி வந்து பிறந்துவா. ஐந்தாவது
அதே முட்டையிலா
அக்கினி மாரியவா.
பிறந்து வாரா.
ஆறாவது
ஏ முட்டையிலா
அழகு நாச்சியவா.
பிறந்து வாரா.
ஏழாவது
ஏ முட்டையிலா
ஏ வடகுத்தி அம்மா.
பிறந்து வாரா.
எட்டாவது முட்டையில
யா முட்டையிலா
ஐயா முட்டையில
யா முட்டையிலா பிறந்து வாரா.
அஷ்டமாகாளி பிறந்து வாரா.
ஏ முட்டையிலா போடு போடு.
அக்காதங்க 8 பேரும் அவதரித்த வேளையில தாயான மாரியம்மா சந்தன மாரியவா அக்காதங்க 8 பேரும் வேம்பு பிறந்திடுமா.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
விஜயநகர் பட்டணத்தில் வேம்பு வந்து பிறந்த போது
ஏ ஆ ஓ ஆ.
விளையாட பெண் பிறந்தா வேம்புலையும் குலுவருப்பா.
வாடியா வாடியா மாரியம்மா. ஏ ஆ
விவரமாத யார் அறிவா? ஏ கண்ணநல்லூர் மாரியம்மா வேம்புலையும் குலுவருப்பா.
ஏ ஆ. வாடியா வாடியா.
விவரமாத யார் அறிவா?
ஏ ஆ
சூர வந்து பிறந்திடுமா. சுந்தரனார் மேடையில சூரத்தில குலுவருப்பா.
ஏ ஆ. ஏ மாரியம்மா
சிகளை யார் அறிவா?
வாடியா வாடியா.
சூலமத கையில எடுப்பா.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ.
ஏ சொல்லி வரம் கொடுப்பாளா. என் தாயான மாரியம்மா கப்பறையும் பிறந்திடுமா.
ஏ கண்ணலால் மாரியம்மா.
கண்ணாருட உலகத்தில ஏ கண்ணநல்லூர் மாறி உனக்கு கப்பறையில் குழுவருப்பா.
ஏ ஆ. வாடியா வாடியா வாடியா. ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
கண்மலர யார் அறிவா? உடுக்க பிறந்திடுமா. உத்திராட்ச பூமியில உடுக்குல குலுவருப்பா. உண்மைகளை யார் அறிவா? பம்பை வந்து பிறந்திடுமா. பழங்கிமா மண்டபத்தில் பம்பையில குலுவருப்பா.
ஏ ஆ
பௌசதைய யார் அறிவா?
ஓ ஆ ஏ ஆ.
சாட்ட பிறந்திடுமா. சதுரகிரி மேடையில சாட்டையில குலுவருப்பா.
ஏ மாரியம்மா
சக்திகளை யார் அறிவா?
கும்ப வந்து பிறந்திடுமா புவனகிரி மலையதில கும்ப வந்து பிறந்த போது ஏ கூத்தாட பெண் பிறந்தா கண்ணநல்லூர் தனை கடந்து ஆறாளே மாரியம்மா வடமதுரை தென்மதுரை வைகை நதி நீராடி மதுரை வாழும் சொக்கரையும் மீனாட்சியை சேர்வை செய்து வாராள மாரியவா கன்னியாகுமரியில கன்னியாகுமரி பகவதிய கண்டு மெல்ல தான் வணங்கி திருச்செந்தூர் தன்னாதிலே கடற்கரையில் நீராடி திரு முருகனை தான் வணங்கி வள்ளி தெய்வானை வடிவலனை தான் வணங்கி எங்க எங்க போவோம் என்று வாராளே மாரியவா குறும்பூர் நல்லூர் குணமுடனே தான் கடந்து தாயான மாரியவா திருநெல்வேலி தவனதில வெள்ளையப்பர் காந்தி மதிய கண்டு மல்ல தான் வணங்கி முகமா தான் திரும்பி ஏ கண்ணநல்லூர் மாரியவா வெள்ள நல்ல பாறையில வெற்றிலை தாம்பூலங்கள் அத்தனையும் தானறிந்து பல்லாங்குழி தானாடி இந்த திருப்பணி கரிசல் கோலம் வடுவநாயக்கர் திருப்பதியில என் தாயான மாரியவா அட்டமலை சாரலில இடியோடும் மழையோடும் காற்றும் புயலோடும் 5 வயது பிள்ளை போல அந்தன பாலகியா 7 வயது பிள்ளை போல ஏழ பிராமண கண்ணு போல தாயவள வந்து நின்று வழக்கு ஒதுங்குவதற்கு மாயந்தங்க வந்த மந்தா வடுக நல்ல பெண்களிடம் வயிறோ பசிக்குதம்மா என்று ஆகாரம் கேட்கும்போது இங்கு உங்க இடமும் இல்லை, வெளியே நீங்க போயிடுங்கோ என்று வடுக பெண்கள் சொன்ன போது என் தாயான மாரியம்மா ஏ கண்ணநல்லூர் மாரியவா அவ அமர்ந்திருக்கும் இடம் அதிலே ரஜகர்கள் வீடாதில நீதியோடு வந்த மந்தா யாரோ எவரோ என்று ரஜகர் குல மக்கள் எல்லாம் ஊரு பேரை விசாரிக்க உள்ளதையோ உள்ளபடி ஒளியாம சொல்லுதாலே எனக்கு வயிறோ பசிக்குதையா வடுக குடிதனாதில.
வாடியா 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 வாடியா.